வணக்கம். சமூக அக்கறையுள்ள பல்வேறு வெற்றி திரைப்படங்களை இயக்கிய இயக்குனர் V Sekar மருத்துவமனையில் உயிருக்கு போராடும் நிலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். கண்டுகொள்ளுமா திரையுலகம்? இது குறித்து தான் பார்க்க போறோம். V Sekar அப்படின்னா ஒரு வித்தியாசமான இயக்குனர். பல குடும்ப படங்கள் எடுத்தவர். குடும்ப படத்துக்குள்ளேயே ஜனநாயகம் எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னவர். இதையும் தாண்டி பல பேர் தொட தயங்கின வித்தியாசமான சமூக அக்கறையுள்ள திரைப்படங்களை எடுத்தவர். இன்னைக்கு நம்ம ரசிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய கோவை சரளா, வடிவேல் அந்த நகைச்சுவைக்கான அந்த காம்பினேஷனை தமிழ் சினிமாவில் முதல் முதல்ல அறிமுகப்படுத்தினவர். குடும்பப்பாங்கான படங்களை இவ்வளவு வித்தியாசமான திரைப்படங்களை எடுத்த இயக்குனர் V Sekar உயிருக்கு போராடக்கூடிய நிலைமையில மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருக்காரு. இன்னும் நினைவு திரும்பல அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்படிப்பட்ட ஒரு மனிதனுக்கு இன்னைக்கு பொருளாதார சூழல்ல ரொம்ப ரொம்பவே பின்தங்கி இருக்கக்கூடிய சூழல்ல அவர் குடும்பம் இருக்கு. அவரை கண்டுகொள்ளுமா திரையுலகம்? இன்னைக்கு இருக்கக்கூடிய டூ கே கிட்ஸுக்கு அவரை பத்தி தெரியுமா அப்படின்னு தெரியாது. அவர் பேர் கூட தெரியாம இருக்கலாம். ஆனா கண்டிப்பா ஒருத்தர் கூட அவருடைய படங்களை பார்க்காதவங்க இருக்க முடியாது. அந்த அளவுக்கு வித்தியாசமான தன்னுடைய படைப்புகளால வெற்றி பெற்றவர் V Sekar. We சேகரை பொறுத்த வரைக்கும் சமூக அக்கறை உள்ள படங்கள் எடுத்ததுக்கு ரொம்ப முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, அவருடைய இடதுசாரி சிந்தனை, தமிழ் தேசிய சிந்தனை ரெண்டு கலந்த ஒரு மிகச்சிறந்த படைப்பாளியா இருந்தார் V Sekar. V Sekar ஆரம்பத்துல எங்க சின்னராசா படத்துல பாக்கியராஜுக்கு உதவி இயக்குனராக இருந்தார். அதுக்கு பிறகு நீங்களும் ஹீரோ தான் அப்படிங்கிற திரைப்படம் மூலமா இயக்குனராக அறிமுகமானாரு. அதுக்கு பிறகு பல படங்கள், ஒன்னா இருக்க கத்துக்கணும், வரவு எட்டனா செலவு பத்தனா, பொங்கலோ பொங்கல், இந்த மாதிரி பல படங்களை இயக்குனவர். இன்னும் சொல்ல போனா அவருடைய படங்கள்ல மாஸ்டர் பீஸ் அப்படின்னா ஒன்னா இருக்க கத்துக்கணும் அப்படிங்கிற திரைப்படம். பொதுவா நான் சொன்னேன் இல்லையா, வடிவேல் அப்படின்னா வடிவேல் கோவை சரளா அந்த காம்பினேஷன் அப்படின்னு. அதுவும் குறிப்பா பல படங்கள்ல ரெண்டு பேர் சேர்ந்து நடிச்சாங்கன்னா கோவை சரளா கிட்ட ஒரு அடியாவது நம்ம வடிவேல் வாங்கி அவர். அது காரணம் என்ன அப்படின்னா, அந்த காலகட்டத்துல V Sekar கொடுத்த அந்த காம்பினேஷன் அது. அவரே ஒரு பேட்டியில் என்ன சொல்லியிருப்பார் அப்படின்னா, ஆரம்பத்துல அவருடைய படங்கள்ல கவுண்டமணி கோவை சரளா அந்த காம்பினேஷன்ல தான் பண்ணியிருப்பாரு. அப்புறம் போக போக என்ன முடிவு பண்ணாருன்னா, செந்தில் கோவை சரளா அப்படிங்கிற இடத்துக்கு கொண்டு வர்றாரு. காலம் மாறுது, வடிவேல் கொஞ்சம் இடத்துக்கு வர்றாரு. அப்ப என்ன முடிவு பண்றாரு அப்படின்னா, கோவை சரளாவையும் வடிவேலையும் சேர்த்து நடிக்க வைக்கலாமா அப்படின்னு ஒரு முடிவு பண்றாரு. அதுக்கு கோவை சரளா மறுத்துறாங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, நான் கமல் கூட ஹீரோயினா நடிச்சுக்கிட்டு இருக்கேன், என்ன சார் என்னைய போயிட்டு நீங்க அதுவும் வடிவேலுக்கு கூட நடிக்க வைக்கிறீங்க அப்படிங்கிறப்ப, அப்ப இவர் சொன்ன வார்த்தை என்ன அப்படின்னா, அவன் கருப்பு நாகேசுமா, எதிர்காலத்துல ரொம்ப பெரிய ஆளா வருவான், நம்பி அவன் கூட நடி அப்படின்னு சொல்லி சமாதானப்படுத்தி நடிக்க வச்சிருக்காரு. அதுக்கு பிறகு பாத்தீங்கன்னா இன்னைக்கு பல படங்கள்ல கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி பத்து வரைக்குமே அந்த ரெண்டு பேருடைய அந்த நகைச்சுவை அப்படிங்கிறது தொடர்ந்துச்சு. அதுக்கு அச்சாரம் போட்டவர் நம்ம V Sekar. We சேகருடைய படங்கள்ல அதுலயும் குறிப்பா ஒன்னா இருக்க கத்துக்கணும் அப்படிங்கிற திரைப்படம் எப்படிப்பட்ட திரைப்படம் அப்படின்னா, இன்னைக்கு பல பேர் சினிமா மோகத்தில் அலைகிறாங்க. அதுலயும் குறிப்பா கதாநாயகன் ஆகணும், கதாநாயகி ஆகணும் அப்படின்னு அலைகிறாங்க. இன்னைக்கே அலைகிறாங்க அப்படின்னா அந்த படம் வந்த காலகட்டத்துல சினிமா பைத்தியம் பிடிச்சி அலைஞ்சவங்க பல பேர். சினிமாக்காரனை யதார்த்தமானவன் தான், அவன் ரொம்ப நூறு சதமான சரியான ஆள்லாம் கிடையாதுடா அப்படின்னு புரிய வைக்கிறதுக்கான முதல் படமே பொட்டில் அடிச்சது மாதிரி சொல்லியிருப்பாரு V Sekar. அதே மாதிரி பொங்கலோ பொங்கல் திரைப்படம் கண்டிப்பா ஒவ்வொருத்தரும் இன்னைக்கு கூட பார்க்க வேண்டிய திரைப்படம். ஒரு கிராமத்துல இருக்கக்கூடிய இளைஞர்கள் எப்படி வந்து இணைஞ்சா முன்னேறலாம் அப்படின்னு சொல்லக்கூடியது மாதிரியான ரொம்ப வித்தியாசமான படத்தை பண்ணியிருப்பாரு. இந்த படத்துல பாத்தீங்கன்னா கதாநாயகனா இன்னொருத்தர் இருந்தா கூட வடிவேலும் விவேக்கும் ரொம்ப முக்கியமான கதாபாத்திரத்துல ரெண்டு பேரும் நடிச்சிருப்பாங்க. அதே மாதிரி வரவு எட்டனா செலவு பத்தனா திரைப்படம். வரவு எட்டனா செலவு பத்தனாவில் பாத்தீங்கன்னா யதார்த்தமா குடும்ப பாங்கா ஒருத்தன் வந்து சாதாரண தன்னுடைய நிலையை மாறி தவறு பண்ணி பணக்காரன் ஆனா அப்படின்னா அவன் குடும்பம் எந்த அளவுக்கு சீரழியும் அப்படிங்கிறது சொன்ன ஒரு வித்தியாசமான திரைப்படம். இதையும் தாண்டி இன்னைக்கு வந்து பல பேர் தொட தயங்கக்கூடிய சாதிய பிரச்சனைகளை பேசக்கூடிய பல திரைப்படங்கள் இருக்கு. ஆனா சாதி உள்ளடுக்குல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இருக்கு இல்லையா, அதை பேசணும் எனக்கு தெரிஞ்சு ஒரே ஒரு திரைப்படம் அப்படின்னா ஒன்னா இருக்க கத்துக்கணும் தான். ஏன்னா சாதி உள்ளடுக்கு இருக்கத்துலேயும் ரொம்ப சிக்கலானது. அதுல குறிப்பா சொல்லணும் அப்படின்னா கவுண்டமணி அந்த அந்த படத்துல புணம் எரிக்கக்கூடிய வெட்டியான் பாத்திரத்துல நடிச்சிருப்பாரு. அந்த படத்துல கோவை சரளா ஒரு சாதியை சேர்ந்தவங்களா இருப்பாங்க, அதாவது சலவை தொழிலாளியா இருப்பாங்க. இதுல செருப்பு தைக்கிறவரா சார்லி இருப்பாரு. இந்த ரெண்டு பேருக்கும் காதல். இந்த காதலை அவங்க அப்பா மறுப்பார், கோவை சரளாவுடைய அப்பா. அப்போ ஒரு நல்ல வசனம், ஒரு அழகான ஒரு வசனம் வச்சிருப்பார். ஏன்டா நம்ம ரெண்டு பேரையும் கீழாரவன் அவன் சொல்றான், ஆனா நீ இவனுக்கு பொண்ணு கொடுக்க மாட்டேங்கிற, என்னடா நியாயம் அப்படிம்பாரு. இந்த மாதிரியான பாத்தீங்கன்னா ரொம்ப நேர்த்தியா இங்க இருக்கக்கூடிய சமூக சிக்கல்களை ஒரு திரைப்படத்தின் மூலமா, அதுவும் குறிப்பா நகைச்சுவை படங்களின் மூலமா சொன்னவர் V Sekar. We சேகருடைய படங்கள்ல நீங்க கவனிச்சு பார்த்தீங்கன்னா பெரும்பாலான திரைப்படங்கள்ல சிவப்பு துண்டு போட்டுக்கிட்டு ஒரு கதாபாத்திரத்தை வச்சிருப்பார். இந்த கதாபாத்திரம் அந்த ஊருக்கு நல்லது செய்யறதாகவும் அந்த மக்கள் பிரச்சனைக்கு போராடுறதாகவும் பெரும்பாலான படங்கள்ல இப்படி ஒரு கதாபாத்திரத்தை வடிவமைச்சிருப்பாரு. இன்னும் சொல்ல போனா வடிவேல் அப்படிங்கிற ஒரு நடிகர் நடிகரா இருந்தா கூட வடிவேலுடைய கதாபாத்திரங்கள் பிரபலமாகிறதுக்கு மிகப்பெரிய காரணமா இருந்தவர் V Sekar. அதே மாதிரி விவேக்குடைய கதா கதாபாத்திரமும் பிரபலமாகிறதுக்கு காரணமா இருந்தவர் V Sekar. இன்னும் சொல்ல போனா அன்னைக்கு இருந்த இந்த ரெண்டு பேரையும் சேர்த்து பல படங்கள்ல நடிக்க வச்ச மிகப்பெரிய பொறுப்பு வி சேகருக்கு உண்டு. அதையும் தாண்டி அந்த காலகட்டத்தில் கவனிச்சு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அவர் படத்தில் நடிச்சிருப்பாங்க. குறிப்பா சிவகுமார் நடிச்சிருப்பாரு, நாசர் நடிச்சிருப்பாரு, ராதிகா நடிச்சிருப்பாங்க, பாண்டியராஜன் நடிச்சிருப்பாரு, ஆர் சுந்தரராஜன் நடிச்சிருப்பாரு. இது நான் சொன்ன விவேக்கு, கோவை சரளா, அதே மாதிரி வடிவேலு, இப்படி பல பேர் இவருடைய படங்கள்ல நடிச்சிருப்பாங்க. இன்னும் சொல்ல போனா பட்ஜெட் படங்கள்ல ரொம்ப தரமான படங்கள்ல கொடுத்தவர்ல ரொம்ப முக்கியமானவர் V Sekar. ஒரு முறை அவர் என்ன சொல்லியிருப்பாரு அப்படின்னா, அன்னைக்கு காலகட்டத்துல சின்ன கவுண்டர் படத்துல நாற்பது லட்சம் வாங்கினாரு கவுண்டமணி, எனக்காக பத்து லட்சம் ரூபா வாங்கிட்டு நடிச்சாரு அப்படிங்கிற அந்த நடிகர்களுடைய அந்த குணநலன்களையும் சொல்றதுக்கு மறுக்காதவர் தான் V Sekar. இதையும் தாண்டி மிகச்சிறந்த படிப்பாளி, ஒரு நல்ல படிப்பாளி நல்ல சிந்தனையாள தான் நல்ல படங்கள் கொடுக்க முடியும் அப்படிங்கிறதுக்கு V Sekar மிகப்பெரிய உதாரணம். அப்படிப்பட்ட V Sekar, ஏன்னா காலம் எல்லாத்தையும் மாத்திருங்க. கலைஞர்களுக்கான பெரிய சிக்கலை என்ன அப்படின்னா, ஒரு குறிப்பிட்ட கலைஞர்கள் ரொம்ப விவரமானவங்க காத்துள்ள போதே தூத்திக்குவாங்க. என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட பணத்தை சேர்த்து வச்சுக்குவாங்க, தனக்கான ஒரு இடத்தை தக்க வச்சுக்குவாங்க. ஆனா ஒரு சில கலைஞர்கள் என்ன அப்படின்னா, அந்த போற போக்குல வாழ்க்கையை வாழ்ந்துட்டு போவாங்க. ஏறத்தாழ இருபது திரைப்படங்களை எடுத்தவர் V Sekar. ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு ட்ரெண்ட் மாறுது அப்படிங்கிற கணக்குல ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு இந்த ட்ரெண்ட் மாறுது. இன்னொன்னு, குடும்ப பாங்கான திரைப்படங்களுக்கான காலம் வந்து சீரியல் அதிகமான பிறகு அந்த படத்துக்கான வேலை பெரிய அளவுக்கு இல்லாம போகுது. இன்னொன்று, வேற வேற இயக்குநர்கள் வேற வேற தளங்கள்ல பயணிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஒரு கலைஞனுக்கு காலம் முழுக்க ராத்திரி எது பகல்னு எதுன்னு தெரியாம ஏங்கிட்டு இருந்த கலைஞனுக்கு, இன்னும் சொல்ல போனா ஒரு ஆழ்ந்த படிப்பாளிக்கு தனிமை அப்படிங்கிறது மிகப்பெரிய துயரம், மிகப்பெரிய கொடுமை. இந்த தனிமையை V Sekar அனுபவிக்கிறாரு. பல பேரோட இயங்கிக்கிட்டு இருந்தா கூட நீங்க வருமானம் ஒரு பக்கம் வரல அப்படிங்கிறப்ப செலவு கூடுதலாகும். இன்னொன்னு, அவர் ஒரு தயாரிப்பு ஆள வேலையும் பார்த்துக்கிட்டு இருந்ததுனால எந்த படத்துல எப்படி பணம் எப்படி போகுது அப்படிங்கிற இந்த சிக்கலும் அவருக்குள்ள இருந்திருக்கு. ஒரு அளவுக்கு மேல தனிமை. இன்னொன்னு, இதை விட ரொம்ப கொடுமை என்னன்னா, இருக்கிற பணத்தை எல்லாம் செலவு பண்ணிட்டு இத்தனைக்கும் நேர்மையான ஒரு மனிதர் V Sekar, எந்த தவறுகளையும் ஈடுபடாதவர். அப்படிப்பட்டவர் இன்னைக்கு பொருளாதார ரீதியா ரொம்ப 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 பின்னடைவுல போய் பாதிக்கப்படுற இடத்துல இருந்திருக்காரு. இன்னும் சொல்ல போனா அவருடைய மகன் கார் ஓட்டிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க, வாடகை கார் ஓட்டிக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிறாங்க. அந்த இடத்துக்கு ஒரு பின்னடைவை சந்திச்சிருக்கக்கூடிய V Sekar, இந்த சமூகத்துக்கு வித்தியாசமான திரைப்படங்களை கொடுத்த V Sekar உடம்பு சரியில்லாம ஆஹ் இதய கோளாறு வந்து மருத்துவமனையில் அதிக்கப்பட்டு அது அனுமதிக்கப்பட்டிருக்காரு. இப்போது வரைக்கும் அவருக்கு நினைவு திரும்பல அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. எத்தனையோ சினிமாவில் இருக்கக்கூடிய பிரபலங்கள் உயர்ந்த இடத்துல இருக்காங்க, பொருளாதார ரீதியா பல இடங்கள்ல இருக்காங்க. அவங்களுக்கு ஒருவேளை இந்த செய்தி போய் சேராம கூட இருக்கலாம், இவருக்கு உடம்பு சரியில்லை அப்படிங்கிற செய்தி போய் சேராம கூட இருக்கலாம். இன்னொன்னு, அவருடைய நட்போட இருந்த பல நடிகர்கள் பல இயக்குநர்கள் எத்தனையோ பேர் இருக்காங்க, அவங்களுக்கு இந்த செய்தி போறாம போய் சேராம இருக்கலாம். ஒரு மக்களுக்காக நல்ல திரைப்படத்தை எடுத்த ஒரு இயக்குனர் இப்படி ஒரு பொருளாதார சிக்கல்ல மாட்டிக்கிட்டு இருக்கக்கூடிய நேரத்துல அந்த ஒரு அவருடைய உயிரை காப்பாத்துறதுக்கு கண்டிப்பா இந்த காணொலியை பார்க்கக்கூடிய சினிமாக்காரங்களும் சரி, இல்லை வேற யாராவதோ தொழிலதிபர்களாக இருந்தாலும் சரி, உதவி செய்யறது அப்படிங்கிறது ஒரு நல்ல கலைஞனை காப்பாத்தின அந்த பேர் அவங்களுக்கு கிடைக்கும். அந்த வகையில அந்த கலைஞன் மீண்டும் வாழ வேண்டும். நன்றி, வணக்கம்.